உயர்ந்து 54,600 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை குறைந்து வந்த நிலையில் திடீரென அதிரடியாக உயர்ந்திருக்கிறது. மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த போது குறைந்த தங்கம் தற்போது மீண்டும் 55,000 ரூபாயை நெருங்கும் நிலைக்கு உயர்ந்து வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் இணைகிறார். இந்துமதி, தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்திருக்கிறது, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். சென்னையில் 22 கேரட் 1 கிராம் ஆபரண தங்கத்தின் விலையானது 6,705 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று கிராமுக்கு அதிரடியாக 120 ரூபாய் உயர்ந்து தற்போது 6,825 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலையானது 53,640 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் சவரனுக்கு 960 ரூபாய் உயர்ந்து 54,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது 91.50 காசுகளுக்கு விற்பனையான நிலையில் இன்று 3.50 காசுகள் உயர்ந்து 95 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளியானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஜூலை மாதத்திற்கு பிறகு அவ்வப்போது ஏற்ற இறக்கத்தில் இருந்த தங்கத்தின் விலையானது திடீரென இன்று ஒரே நாளில் கிராமுக்கு 120 ரூபாயும் சவரனுக்கு 960 ரூபாயும் உயர்ந்திருக்கிறது. தற்போது தங்கத்தின் விலையானது ஒரு சவரனானது 55,000 நெருங்கி வருகிறது. இது தற்போது நகைப்பிரியர்களிடையே பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது மோகன்.
தங்கம் விலை உயர்ந்தது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இந்துமதி.